நாளைக்கான எபிசோடு செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போகல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மித்ராவும் சரி இந்த ஆதியும் சரி சுற்றி சுற்றி ஐயர் எல்லாரும் வந்து தேடி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னென்னு பார்த்தா மஞ்சக்கயிறை வந்து காணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சொன்னோன்னே இந்த பக்கம் அந்த பையன் தான் வந்து எடுத்துகிட்டு போகிறான் அப்படின்னு சொல்லி ஆதிக்கிட்ட வந்து சொன்னோன்னே சரி நான் போய் வாங்கிட்டு வரேன், கொஞ்சம் நேரம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆதி வேகமாக ஓடி வந்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் குட்டி ஆதித்யாவை பிடிக்கிறதுக்காக அந்த சமயம் கரெக்டாக ஒரு ஆள் வந்து பாரதி கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, எதுக்காக என் பையனை வந்து நீங்கள் பிடிச்சி வச்சுருக்கீங்க, இங்கே பாருமா நான் கஷ்டப்பட்டு வந்து இந்த கல்யாணத்தை வந்து கோவிலில் வந்து எல்லோரும் முன்னாடியும் நடத்திக்கிட்டு இருக்கோம், நீங்கள் என்னடான்னா உங்கள் பையன் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கான், இதெல்லாம் வந்து சரி கிடையாது அப்படின்னு சொல்கிறப்ப தயவு செஞ்சு என் பையனை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கையை தட்டி விட்றாங்க. டே ஆதித்யா இங்கே குடுறா, நமக்கு தேவையில்லாத விஷயம், இதெல்லாம் வந்து முடிஞ்சு போனதை பற்றி பேசக்கூடாது அப்படிங்கிறவ எதுமா பேசுகிற, என் அப்பா வந்து இன்னொருத்தங்களை வந்து ஏற்றுக்கிறது வந்து உன்னை விட்டுட்டு பிரிஞ்சு போகிறதெல்லாம் என்னால் ஏற்றுக்க முடியாது, நீ பேசாமல் இரு, எனக்கு எப்படி என்ன செய்யணுங்கிற விஷயம் எல்லாமே எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆதித்யா வந்து இது இருந்தால் தானே பிரச்சனை, இது இல்லாமல் நான் போய் குளத்துல போய் தூக்கி போட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தாலியை தூக்கிட்டு போய் குளத்துல தூக்கி போடுறாங்கன்னே சொல்லிடலாம். அந்த சமயம் ஆதித்யா நில்றா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஓடி வரப்ப டக்குன்னு பார்த்தா ஆதித்யா நவுந்தோன்னே இந்த பக்கம் ஆதி வந்து தடுமாறி அங்கே வந்து விழுந்துடுறாங்க. விழுந்தோடனே பாரதி பார்த்துட்டு வேகமாக ஓடி போய் டக்குன்னு வந்து குதித்து ஆதியை வந்து அங்கேருந்து வந்து மீட்டுறாங்க. மீட்டதுக்கப்புறம் ஆதி எந்திரிங்க ஆதி, என்ன ஆச்சு, எனக்கு உங்களை இப்படி நான் பார்க்க வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, தயவு செஞ்சு எந்திரிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து மித்ரா வந்துடுறாங்க. மித்ரா வந்தோடனே இங்கே பாரு ஆதி என்ன ஆச்சு அப்படின்ற, இருங்க இருங்க அவசரப்படாதீங்க, எல்லாத்துக்கும் காரணம் உன் பையன்தான் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் பாட்டியும் சரி லக்ஷ்மி அம்மாவும் வந்துடுறாங்க. வந்தோடனே நீ எதுக்காக இவகிட்ட சரிக்கு சரியில்லாக பேசிக்கிட்டு இருக்க, நீ முதல்ல வந்து ஆதியை அழைச்சிட்டு போ அப்படின்னு சொல்கிறப்ப நீ ஒன்றும் ஆதியை வந்து தொட தேவையில்லை அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் பாரதியை பார்த்து மித்ரா வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் பாரதிக்கு செம கோவம் வந்துடுது பாருங்க. கையை தூக்கி வந்து கத்துறாங்க, இங்கே பாரு இன்னொரு தடவை இந்த விஷயத்தில் எதுவும் தலையிடுற வேலை வச்சுக்காத, எனக்கு முதல்ல வந்து ஆதி வந்து நல்லபடியாக ஆகணும், அதுக்கப்புறமா உன் பஞ்சாயத்தெல்லாம் வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதியை அழைச்சிட்டு இந்த பக்கம் போயிடுறாங்க. இந்த பக்கம் மித்ரா வந்து எதுவுமே பேச முடியாமல் தடுமாறிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த பக்கம் கரெக்டாக வண்டியை அழைச்சிட்டு வேகமாக வந்து இங்கே வந்து மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு வந்துடுறாங்க. ஆதியை ப அழைச்சிட்டு அழைச்சிட்டு வந்தோடனே இந்த பக்கம் சார் ஏதாவது உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயங்களாக வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் யார் அப்படின்னு கேட்குறப்ப வந்து நான் தாங்க அவர் ஒய்ஃபு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து சொல்லிடுறாங்க. பேப்பர்லாம் வந்து கொடுத்து பார்க்க கொடுக்குறாங்க. எல்லாத்துலேயும் வந்து கையெழுத்து போட்டு முடிச்சுட்டு இந்த பக்கம் பாருங்கள் சார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. பார்த்தா ஆதி வந்து இந்த பக்கம் வந்து தடுமாறிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். இங்கே இந்த இடத்துல வந்து பார்க்க முடியாதுமா, மேற்கொண்டு நீங்கள் வந்து வேறு இடத்துக்கு தான் அழைச்சிட்டு போகணும். என்ன சார் சொல்கிறீங்க இப்படிலாம் சொல்லிட்டு இருந்தால் இந்த இடத்துல வந்து பார்க்குறதுக்கு எதுவுமே வந்து உங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு வந்து எந்த ஒரு பொருளும் இல்லைன்னா அப்புறம் எப்படி சார் நியாயம் இது? எனக்கு வந்து என்னால் மறுபடியெல்லாம் வந்து இவரை அழைச்சிக்கிட்டு இன்னும் ப பத்து பதினஞ்சு கிலோமீட்டர்லாம் வந்து போக முடியாது சார், எனக்காக வந்து கொஞ்சம் உதவி செய்யுங்க, அது வரைக்கும் நான் என்னால் எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் பாரதி வந்து செம கோவத்தில் பேசிகிட்டு இருக்காங்க. உடனே வந்து இங்கே பாருமா, நானும் வந்து உனக்கு உதவி செய்யணுங்கிற நல்ல எண்ணத்தில் தான் சொல்லிகிட்டு இருக்கேன், முதல்ல வந்து புரிஞ்சுக்க அப்படின்னு சொன்னோன்னே அதெல்லாம் முடியாது, நீங்கள் உங்களுக்கு உயர் அதிகாரியை வர சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் பேசிகிட்டு இருக்க அந்த சமயத்தில் தான் கரெக்டாக இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பெரிய வந்து ஒரு அதிகாரி வந்து வராங்கன்னே சொல்லிடலாம். வந்ததுக்கப்புறமா இந்த பக்கம் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறப்ப இவர் வந்து இல்லை மே அதெல்லாம் ஒன்றும் இல்லை மேடம், நீங்கள் நினைக்கிற அளவுக்கு நீங்கள் போய் உங்கள் வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்கிறப்ப இதுவும் என்னுடைய பணி தான், மக்களுக்காக தான் நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொல்லிட்டு கேட்குறாங்க. கேட்டோன்னே இந்த பக்கம் பாரதி வந்து சொல்கிறாங்கன்னே சொல்லிடலாம். இங்கே பாருங்கள், இது வந்து என்னோடய ஹஸ்பண்டு, இவருக்கு வந்து எப்படியாவது வந்து காப்பாற்றி ஆகணுன்ட்டு நான் இங்கே வந்து கேட்டால் கடைசியில் இவர் வந்து இங்கே பார்க்குறதுக்கெல்லாம் வந்து எந்த ஒரு இதுவும் இல்லை, நீங்கள் வேறு எங்கேயாவது போய் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம், நான் இப்போ என்னம்மா செய்கிறது அப்படின்னு சொல்கிறப்ப என்னையா பேசுகிறீங்க, எல்லாமே வந்து நம்மக்கிட்ட வந்து அவசரத்துக்கு தேவையானது எல்லாத்தையும் வந்து நம்ம ரெ ரெடி பண்ணி வச்சுருக்கிறது நம்மளுடைய கடமை அப்படின்னு சொல்கிறப்ப மேடம் நீ கொஞ்சம் நேரம் அமைதியாரு, நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவனை ஆதியை அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு அழைச்சிட்டு வந்துட்டு ஆதிக்கு வந்து தேவையான முதலுதவி எல்லாமே வந்து அவங்களே வந்து பார்த்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் பாரதி வந்து அப்படியே நின்று வந்து பா வெளியில் நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆதிக்கு வந்து எப்படியாவது சரியாகணுமே அப்படின்னு சொல்லி வந்து மனசார வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் இங்கே பார்த்தா லக்ஷ்மி அம்மாவும் சரி எல்லாரும் வந்துடுறாங்க. லதாவும் வந்துட்டு இங்கே பாரு, நீ ஒன்றும் கவலைப்படாத, தைரியமாக இரு அப்படின்னு சொல்கிறப்ப நடந்த எல்லா விஷயத்தையும் இங்கே வந்து சொல்கிறப்ப சரி நம்ம வந்து போராடி தான் வந்து ஆதி வந்து உனக்குக்காக பிறந்தவன், அப்படி இருக்க சூழ்நிலையில் நிச்சயமாக வந்து வாசு வந்து உன்னை கைவிட மாட்டான், நீ தைரியமாக இரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே ஆதித்யாவும் சரி எங்கே இருக்கான் அப்படின்னு சொல்கிறப்ப ஆதித்யாவை இங்கே அழைச்சிட்டு வரலாம், அவன் வந்து அழைச்சிட்டு வந்துட்டு அவன் பார்த்து வந்து கவலைப்படுவான்ல, அவனுக்கு வந்து எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுல்ல, அதனால தான் அவனை வந்து வீட்டில் விட்டுருக்கேன் அப்படின்னு சொல்கிறப்ப தமிழ் வந்து ஓடி வர்றாங்க. தமிழ் ஓடி வந்துட்டு அப்படியே வந்து அப்பாவை பார்த்துட்டு, அம்மா என்னம்மா இது, நமக்கு மட்டும் ஏம்மா இப்படிலாம் நடக்குது, அப்பா வந்து கூடி சீக்கிரம் வந்து சரியாகணும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கப்ப கரெக்டாக போய் அங்கே இருக்க விநாயகர்கிட்ட போய் வந்து வேண்டிக்கிறாங்க. தமிழ் வந்து போய் ஆதி வந்து எங்கள் அப்பா வந்து எப்போவுமே வந்து இப்போ எல்லா கூடயும் இருக்கிற மாதிரி எப்பவும் போல் சந்தோஷமாக இருக்கணும், அவர் வந்து எங்கள் அம்மா கூட இந்த சந்தோஷமாக வாழணும், எங்கள் கூட ரொம்ப நாள் இருக்கணும், அதுக்காக நீ தான் வந்து எனக்கு வந்து உதவி செய்யணும், உன்னை நம்பி தான் இருக்கேன், ஏற்கனவே நீ வந்து என்கிட்டேருந்து வாசு அப்பாவை தான் பிரிச்சுட்ட, அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போ நீ வந்து ஆதி அப்பாவையும் வந்து என்கிட்டேருந்து பிரிச்சிடாத அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை வருஷம் நான் அவரை பார்க்காம இருந்துட்டேன், ஆனால் இப்போ வந்து கண்கூட அவர் இருந்து அவர் கூட பழகுனதுக்கப்புறம் மறுபடியும் என்னால் பெரிய சக்தி இல்லை.